இத்தனை காலமும் இத்தனை காலமும் நினது சிலைக்கீழ் தங்கி இனிது உண்டு தீங்கின்றி இருந்தோம். இத்தனை காலமும் நினது சிலைக்கீழ் தங்கி இனிது உண்டு தீங்கின்றி இருந்தோம். இன்னும் அத்த நினது அருள் வழி நிற்பது அல்லால் அடுத்த நெறி வேறு உளதோ? நின் அருள் வழி நிற்பது அல்லால் அடுத்த நெறி வேறு உளதோ? அதுவே அன்றி மெய்த்த விரல் திண்ணனையும் உன் மரபில் சால மேம்படவே பெற்று அளித்தாய். விளங்கு மேன்மை வைத்த சிலை மைந்தனை ஈண்டு அழைத்து நுங்கள் வரையாட்சி அருள் என்றார் மகிழ்ந்து வேடர். அவங்களுடைய தலைவன் சொன்ன உடனே அப்படியே எல்லாத்தையும் இப்படி காட்டுறார். ஒரு வாட்டம், அடுத்த வினாடி மகிழ்ச்சி, ரெண்டும் இருந்தது. வாட்டத்துக்கு காரணம் என்ன? அவன் இத்தனை காலமும் ஏன் இப்போ நாம தான் முன்னையே பார்த்தோம், ஒரு எழுபது எண்பது வயதுக்கு மேலே இருக்கிறார் நாகனுடைய வயது எடுத்துக்கிட்டான். அவ்வளவு ஆண்டு கால தலைமை பொறுப்பு என்று அவனுடைய தந்தையிடத்தில் ஏற்றுக்கொண்டானோ அன்றிலிருந்து இன்று வரை. முன்னையே சொன்னார், வரம்பில் காலம் அப்படின்னு சொன்னார். யாரும் வரையறை சொல்ல முடியாத அளவுக்கு நீண்ட காலமாக அரசு பொறுப்பில் இருந்தவன் நாகன். எனவே இத்தனை காலம், இந்த இத்தனை காலம் அப்படிங்கும்போது எப்படி பொருள்? எத்தனை காலம் சொல்வது? ஐயோ இத்தனையும் பொறுத்தாயன்றோ அப்படின்னு அப்பர் சாமி சொன்னார் பாருங்க. பிழைத்தனைகள் இத்தனையும் பொறுத்தாய் அப்படி மாதிரி இத்தனை காலமும், எவ்வளவு காலமோ அவ்வளவு காலமும் நினது சிலை கீழ் தங்கி உனது வில் அம்பு முதலானவற்றின் ஆட்சிக்கு கீழ் இருந்து, அப்படின்னு ஒரு பொருள். அந்த மலையை ஆண்ட உன்னுடைய ஆட்சியின் கீழ் இருந்து, சிலைனா மலைன்னு பொருளாகிறது, வில்லுன்னு ஒரு பொருள், மலை என்று பொருள். வில் என்று வைத்துக்கொண்டால் உன் வலிமையின் கீழ் இருந்து அப்படின்னு வச்சுக்கலாம். மலைன்னு இருந்தால் உன்னுடைய நிலப்பரப்பின் கீழ் இருந்து, சிலையின் கீழ் எப்படி இருந்தோம்? இனிது உண்டு, எங்களுக்கு உணவு பற்றாக்குறையே ஏற்பட்டதில்லை. எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் பசின்னா எங்களுக்கு என்னன்னே தெரியாது. அது மட்டுமல்ல, கவலைன்னா என்னன்னே தெரியாது. ஒரு ம ஒரு மக்கள் அரசனை பார்த்து சொல்லுவாங்க, மன்னா உனது ஆட்சியின் கீழே நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு பசி என்பதே தெரியாது, கவலை என்பதே இல்லாமல் வாழ்கிறோன்னா அதை விட மன்னனுக்கு வேற என்னங்க சான்று வேணும்?
இதுதான் மன்னனுக்கு சிறந்த மகுடம். அது தலையில் வைத்திருப்பது மட்டும் மகுடம் அல்ல, தன் மக்கள் கொடுக்கிற அந்த பாராட்டு தான் அந்த அரசுக்குரிய மகுடம். எங்களுடைய மன்னருடைய ஆட்சியின் கீழ் நாங்கள் இனிதிருக்கின்றோம், நிறைவாக வாழ்கிறோம், குறையொன்றுமில்லை என்று சொல்வது அவ்வளவு எளிதானதல்ல. எவ்வளவு இருந்தாலும் அந்த அந்த வார்த்தை உள்ளத்திலிருந்து வரணும். அவ்வளோ எளிதாக வந்துருமான்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டில் வராது. எல்லாத்தையும் பார்த்து பார்த்து எல்லாம் செஞ்சு வச்சுருப்போம். நீங்கள் பையனையோ பொண்ணையோ போய் கேளுங்க, அப்பா என்ன பண்ண, எங்கள் அப்பா என்ன பண்ணுனாரு, என்னத்தை பண்ணுனாருங்க, மொத்தத்தையும் அவருக்கு தான் பண்ணி வச்சிருப்பாரு. ஆனால் அவன் சொல்கிறத கேட்டிங்கன்னா என்ன பண்ணுனாருங்க, ஏன் நான் நினச்ச மாதிரிலாம் பண்ணல, அவர் அவர் நினச்ச மாதிரி பண்ணி வச்சிருக்கிறார் அப்படின்னு வருத்தப்படுகிறவங்க தான் அதிகமே ஒழிய மகிழ்ச்சி அடைகிற குழந்தை செல்வங்கள் குறைவு. ஒரு கால் அதை நீங்கள் பெற்றிருந்தால் நீங்கள் பிறர்க்கரிய பேறு பெற்ற பெற்றோர். எங்கள் அப்பா எனக்கு நல்லா பண்ணி வச்சிருக்கிறாருங்க அப்படின்னு பையன் சர்டிஃபிகேட் கொடுக்கறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அது ரொம்ப கடினம். அப்படி வாழ் பெற்றிருந்தா இவன் மகன் என்னோ இவன் தந்தை என்னோற்றான் கொல், எங்கள் அப்பா என்ன புண்ணியம் எப்படி ஒரு பையனை பெற்று அப்படிங்கிற இடத்துல நீங்கள் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அது நமக்கு வாச்சிருக்கான்னு தெரியல இல்லைங்களா? அவ இருந்தால் நீங்கள் மகிழ்ச்சி அடைந்துக்கலாம். அப்பா இறைவன் கருணையில் நமக்கு அப்படித்தான் ஒரு குழந்தை கிடைச்சிருக்குது அப்படின்னு நம்ம மகிழ்ந்துக்கலாம். ஏன் நாம் முதல் நம்ம பெற்றோர் அப்படி சொன்னோமான்னு தெரியலையே. அது பாட்டு கொடுத்து நிறைய கொடுத்து வச்சிருக்கிறாங்க. நம்ம அறிவில் என்னதான் இருந்தாலும் அந்த வடக்கால இருக்கிறத கொடுக்கல, அந்த தெற்கால இருக்கிறத கொடுக்கல, மொத்தத்தையும் கொடுத்து என்னத்தை பண்ணுறது, அதை கேட்டேன் அதை கொடுக்கல இதை கொடுத்துச்சு அப்படின்னு உட்கார்ந்து வருத்தப்படுற பிள்ளைங்க தானே இருக்குது. ஏ கொடுத்து அட நிறைய கொடுத்துருக்காங்களே, ஆ நான் கேட்டதை கொடுக்கல. இப்படி தான் எங்கேயோ ஒரு ஓரத்தில் ஒரு வருத்தம் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. நினது சிலை ஆட்சியின் கீழ் இனிது உண்டு தீங்கின்றி. அப்போ அவங்க என்ன வாழ்க்கைன்னு கேட்டால் சாப்பிடணும், நல்லா வேட்டையாடணும், ஓய்வெடுக்கணும், அந்த வாழ்க்கையை தவிர வேறொன்று அவங்க வாழ்க்கையிலே இல்லை. அது எந்த குறையுமின்றி இவனுடைய நாகனுடைய ஆட்சியின் கீழே கிடைத்தது. இனிது உண்டு தீங்கின்றி. நாங்கள் எப்படி இருக்கிறோம்? இருந்தோம். இன்னும் இன்னும் இன்னுமே அத்த தந்தையே நினது அருள்வழி நிற்பது அல்லால் அடுத்த நெறி வேறு உளதோ? மன்னா, நீ சொன்ன பிற வண்ணம் இன்று தான் நின்று பழக்கமே ஒழிய நீ சொன்னதை மறுத்து இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் நடந்ததே இல்லை. நீ என்ன சொல்லுகிறாயோ அதைத்தானே இத்தனை காலமும் நாங்கள் கேட்டுக்கொண்டு நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நீங்கள் ஒன்று சொல்றீங்க, என்னன்னு? என் மகனை தலைவனாக எல்லீரும் கொள்மின் அப்படின்னு சொன்னா நாங்கள் வேண்டான்னு சொல்லிடுவோம்.
வேந்தே, அப்படிலாம் கருத நீங்கள் என்ன செய்தாலும் எங்கள் நலம் பொருட்டு செய்பவர்கள் நீங்கள். அவன் எவ்வளோ நம்பிக்கை கொண்டிருக்கான்னு நினச்சி பாருங்க. இந்த வேடர் கூட்டம் அந்த தலைவனை எப்படி நம்பி நிற்கிறது. நீ என்ன சொல்லுகிறாயோ அதை மறுத்து பேசுகிற இடத்திலா நாங்கள் இருக்கிறோம். அடுத்த நெறி வேறு உளதோ? இல்லை. நீ சொன்னா சொன்னவரை நிற்பது தான் எங்க வேலை. அதனால அது சொல்றாங்க பாருங்க, வேறு உளதோ இல்லை அன்றி. அது மட்டுமல்ல, நீ முருகப்பெருமானிடத்துல பராய்க்கடன் வேண்டி தமவிருந்து ஒரு குழந்தை செல்வத்தை பெற்றையே, யாருக்காக? உனக்காகவா? இல்லை, எங்கள் கூட்டத்தை பாதுகாப்பதற்குத்தானே ஒரு மகனை பெற்று கொடுத்திருக்கிறாய் வேந்தே. இப்படியெல்லாம் அந்த கூட்டம் சொன்னால் நாகனுடைய நெஞ்சுக்குள்ளே எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. இந்த மக்களுக்காகத்தான் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், தன் இயலாமையில் வந்து நிற்கிறார்கள். மன்னா, ஒரு ஆபத்து ஏற்பட்டு இருக்கிறது, நீங்கள் தான் காத்து அருள வேண்டும் என்று வேண்டுகிற பொழுது, என் சூழல் இப்படி இருக்கிறது, எனவே மகனை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லும் பொழுது எல்லாரும் ஒருமித்த குரலை, உனது ஆட்சியின் கீழ் நாங்கள் இன்பமாக இருந்தோம், எங்களுக்குத்தானே ஒரு மகனை பெற்று கொடுத்திருக்கிறாய், எனவே நிச்சயம் நாங்கள் நம்புகிறோம். என்னென்னு, நீ பெற்று கொடுத்த மகன் உன்னை போலும் உன்னை விட மேலும் சிறப்பாக எங்களை பாதுகாப்பான் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த இடம்தான் அப்படியே அவங்க அந்த கூட்டம் திண்ணனார் மீது கொண்டிருக்கிற ஒரு நம்பிக்கை. அத்தனையும் சிதைவுறப் போகிறது. ஒரு என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது, ஆனால் அவங்களுக்கு தெரியல. தன் தலைவருடைய திருமகன் ஆட்சி பொறுப்புக்கு வரப்போகிறார், தலைவரை போல பார்க்க போகிறார், தலைவரோட விட மேலாக பாதுகாப்பார். ஏன் அந்த சொல்லு சொல்கிறாங்க பாருங்க, மெய் சொல்றார், மெய்த்த விரல் திண்ணனை உன் மரபில் சால, சால மிகுதி குறித்த சொல், சால மேம்படவே பெற்று அளித்தாய். முருகனிடத்துல வாங்கி கொடுத்திருக்கிற, பெற்று அளித்தாய். அந்த சொல் அதுதான். தவமிருந்து பெற்று எங்களுக்காகத்தானே ஒரு மகனை கொடுத்திருக்கின்றீர். எனவே நீங்க என்ன செய்யலாம், தாமதமின்றி போய் சொன்னாங்க. அவங்க சொல்றாங்க பாருங்க, விலங்கு மேன்மை வைத்த சிலை மைந்தனை ஈண்ட அழைத்து, உடனே அழைத்து, தாமதம் வேண்டாம். எப்போது நீங்கள் உங்கள் உள்ளத்தில் இனி மகனுக்கு பொறுப்பு கொடுக்கலாம் என்று கருதினீர்களோ, இனி தாமதம் வேண்டாம் வேந்தே, உடனே அந்த பொறுப்பை செய்யலாம் அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. ஈண்ட அழைத்து என்ன பண்ணுங்க, நுங்கள் வரை ஆட்சி அருள், இந்த மலையை பாதுகாக்கிற பொறுப்பை மகனாரிடத்து கொடுங்க, நாங்கள் முழுமையாக சம்மதத்தோடு காத்திருக்கோம், எங்களுடைய அனைவருடைய சம்மதமும் இதில் உண்டு மன்னா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்குங்க? ஒரு பூரிப்பு இருக்கும். ஏன்னா நாம் யாருக்கு பாடுபடுகிறோமோ அவங்க திரும்பி நம்மளை பார்த்து ஏதாவது ஒரு இடத்துல நம்ம கூட நிற்கிறாங்கங்கிற ஒரு அறிவில் நிற்கணும். அப்படி நிற்கலன்னு வச்சுங்களேன், ஒரு ஓரமாக ஒரு வருத்தம் இருக்கும். என்ன செய்வது, நமக்கு வாய்த்தது அவ்வளவுதான் அப்படின்னு அந்த வருத்தத்தை தூக்கி போட்டுட்டு அவர் பாட்டு போகணும். இல்லைன்னா அப்புறம் ப்ரெஷர் ஏறிடும், அப்புறம் ஹார்ட் அட்டாக்கு தான் வரும். அப்படிலாம் கவலைப்படாமல் போக ஆக வேண்டிய இடத்துல இருப்பதுனால பெற்றோர்கள் அப்படி நகர்ந்து போயிடுறாங்க. என்ன பண்ணுறது, அவனுக்கு தான் எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறான். சரி போ விடு, அதாவது அவனுக்காகத்தானே எல்லாம் பண்ணணும், நடக்கு அப்படின்னு போயிடும். இப்படித்தான் பல்வேறு சூழல்கள். எனவே நாம் யாருக்காக ஒரு பணி செய்கிறோமோ அவர்கள் நம் உடன் இருக்கிறார்கள் என்பதுதான் முன்னின்று பணியாற்றுவனுக்கான ஒரு உணர்வு. நாகனுக்கு அப்படி ஒரு பெருமித உணர்வை அந்த வேடர் கூட்டம் கொடுத்தது. எது? கொல்லு குத்து எரி என்கிற கூட்டம் கொடுத்தது. இன்னைக்கு படிச்சிருக்கிற கூட்டம் கொடுக்காதுங்க, மறந்துடாதீங்க. ஒரு கூட்டம் இருக்கிறது, ஒரு அமைப்பு இருக்குது, அந்த அமைப்புக்காக ஒரு நாலஞ்சு பேர் பணியாற்றுகிறார்கள். பின்னாடி எல்லாரும் வந்தாங்க, அந்த அமைப்பிலேயே கூட பயணித்துருவாங்களா இல்லை, ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு வரைக்கும் பொறுமையாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நாலு செய்தி தெரிஞ்சோடனே அவரை விட நமக்கு தயா நிறைய தெரியுது, இவரை விட்டு நாம் இன்னொரு தனி கூட்டத்தை அமைச்சிக்கலாம் அமைச்சிருவான். இப்படித்தான் இயக்கங்கள் கிளை கிளையாக அப்படியே பறந்து பறந்து விரிந்து விரிந்து போயிருக்கிறோம். ஒரு நாகரீகத்தை கற்றிருக்கிற கூட்டம் இப்படித்தான் பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது. நாகரிகம்னா என்னன்னே தெரியாத கூட்டம் அந்த தலைவனையே சார்ந்து நிற்கிறது. எவ்வளோ பெரிய ஒரு இடம் என்பதை நீங்கள் அந்த கோணத்தில் பார்த்தீங்கன்னா தான் விளங்கும் அது. இல்லைன்னா நமக்கு அறிவில் எட்டப்போவதல்ல. எனவே அந்த கூட்டம் உடனே உங்கள் மகனை அழைத்து நின் வரையாட்சி அருள் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வினாடி நாகன் என்ன பண்ணுகிறார் சொல்றார் பாருங்க.